சீமானின் தம்பிகளின் வாக்குகளை கவர்வதற்காக தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ளனர். சிவகங்கையில் சீமான் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே நெல்முடிக்கரையில் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் சந்திரசேகர் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்த போது, நடிகர்கள் அரசியல் கட்சி துவங்கும் போது விமர்சனம் வரத்தான் செய்யும் என்றும், எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த விமர்சனங்களை தாண்டி கட்சியினை அமைத்தார்கள் என்றார். நான் கட்சி ஆரம்பித்த போது பல கொடுமைகளை அனுபவித்துள்ளேன். விஜய் நடத்தும் மாநாட்டின் இட உரிமையாளர்களை மிரட்டுவது ஜனநாயகமா? தமிழக அரசு கொடுங்கோன்மையாக நடந்து கொள்கின்றது என்றவர், சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டது கொடுஞ்செயல், கேவலமான அசிங்கமான அரசியல் பழிவாங்கல் என்றார். மேலும் சாராயத்தை அரசே விற்கும் போது பள்ளி மாணவர்கள் முன் போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழி எடுப்பது வேடிக்கையானது என்றவர், சீமானின் தம்பிகளின் வாக்குகளை கவர்வதற்காக தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ளனர் என்று குற்றம் சாட்டினார். எல்லா மாநிலங்களிலும் கள்ளு உணவாக இருக்கும்போது தமிழகத்தில் மதுவாக இருக்க காரணம் ஆட்சியாளர்களின் மது ஆலை உள்ளதே காரணம் என்றவர், ஆதிதிராவிடர் தமிழக முதல்வராக வர முடியாது என்ற திருமாவளவன் கருத்தை ஆதரிக்கின்றேன். ஆனால் திமுகவின் மீது நம்பிக்கை உள்ளது என்பதை மறுக்கின்றேன் என்றார். தொடர்ந்து முதல்வர் வீட்டில் இருந்து துணை முதல்வர் வர முடியுமா? நாட்டில் இருந்து வர முடியாதா? புதிய தலைமுறை உருவாகி வருகின்றது, அது அதனை மாற்றும் என்று நம்பிக்கை தெரிவித்தவர், துணை முதல்வராக உதயநிதி வந்தால் வரவேற்போம், வாழ்த்துவோம். கருணாநிதி என்ற கங்காரு தனது குட்டியை முதல்வராக ஆக்கியது போல் ஸ்டாலின் என்ற கங்காரு தனது குட்டியை பதவிக்கு கொண்டு வருவார். இதனை சகித்துக் கொள்ள வேண்டிய நிலையில் உள்ளோம் என சீமான் தெரிவித்தார்.
போதை உற்பத்தியை தடுக்க பாடுபடுவேன், வீட்டில் யாரும் இதை பயன்படுத்தாமல். பேருந்துல ஒரு நம்ம பிள்ளையை சீருடையோட குடிச்சுக்கிட்டு போறதை நீங்க பார்த்துக்கிறீங்க. இதெல்லாம் என்னத்தை போய் சொல்றது? இப்போ ஆயிரம் ஆயிரம் கொடுத்ததுல பெண்கள் வந்து இளம் பெண்கள் ஓட்டு நம்ம கொஞ்சம் வந்திருக்கு. அப்போ இன்னொரு ஸ்கீம் என்ன பண்ணலாம்? எல்லா பையிலும் சீமா முன்னாடி ஓடுறான், அதை தடுக்கணும். அப்படின்னா இந்த தமிழ் புதல்வன் விருதுன்னு சொல்லி ஒரு 1000 ரூபா கொடுப்போம். 18,000 கொடுக்குறாரு ஓட்டுக்கு. இன்னும் 18 மாதம் இருக்குது, அதுக்கு இப்போ இருந்தே கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இது கூட ஐயா கேரள மாநிலம் மட்டும் இல்லையா, இந்திய அரசியலமைப்பு சட்டமே கல் உணவின் ஒரு பகுதின்னு தான் சொல்லுது. அதை நான் இல்லை, எங்கள் அப்பன் ஒருத்தர் இருக்கான் கல் நல்லசாமின்னு, அவ பேசாத நாள் இல்லை, தெருவுக்கு தெரு பீச்சர். கல் உணவின் ஒரு பகுதின்னு ஏன் சொல்றாங்க, கல் ஒரு உணவு அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா ஐயா, நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டீங்க, எவ்வளவு பொண்ணு கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டீங்க, அது அந்த சொல்ல மாட்டீங்க. ஆனா இந்த சீமை சரக்கு இருக்கு பாருங்க, அது எவ்வளவு குடிச்சாலும் போதும்னு சொல்ல மாட்டீங்க. நினைவிழந்து கீழே மயங்கி விழுகிற வரை குடிப்பான். அதான் அது. உணவு இருக்கு பாருங்க, சோறு இருக்கு பாருங்க, நீங்க எவ்வளவு சுவையான உணவு கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு போதும்ன்றீங்க, போதும் எனக்கு போதும்ன்றீங்க. சுவையான உணவு தான், நீங்க விரும்பி சாப்பிட வந்த உணவு தான். ஆனா ஒரு அளவுக்கு மேல உங்களால் எடுக்க முடியாது. ஆனா கல் வந்து எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் 2 செம்பு 2 லிட்டர் 3 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது, போதுன்றுவான்.